தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்கிறேன்.
இனி நானே பாமக தலைவர் என அதிரடியாக அறிவித்த டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி ராமதாஸை நீக்கியுள்ளதாகவும் கூறி அக்கட்சி வட்டாரத்தில் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளார்.
தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். பாமக தலைவர் பொறுப்பை இனி தானே எடுத்துக்கொள்ளப் போவதாகவும் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். அதே சமயம் பாமகவின் செயல் தலைவராக மட்டுமே அன்புமணி ராமதாஸ் செயல்படுவார் என்றும் வெளியான அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாமக நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் ஏற்கனவே தனது பேரன் முகுந்தனை இளைஞரணி செயலாளராக அறிவித்ததற்கு அன்புமணி ராமதாஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இருந்தார். அந்த விவகாரம் கட்சி மேடையிலேயே பெரும் சர்ச்சையாக வெடித்த நிலையில் தற்போது அன்புமணி ராமதாஸ் தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டு ராமதாஸே அந்த பொறுப்பை கையில் எடுத்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் இந்த பரபரப்பான அரசியல் நிலவரம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவராக பொறுப்பேற்பதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன என்றும் அந்த காரணத்தை எல்லாம் சொல்ல முடியாது என்றும் குறிப்பிட்டார். 2026 தேர்தலில் இளைஞர்களை வழிநடத்த இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், கூட்டணி உள்ளிட்ட விஷயங்களை கட்சியின் நிர்வாகிகளை அழைத்து பேசி முடிவு எடுப்போம் என்றும் தெரிவித்துள்ளார்.
தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்கிறேன். தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். எனது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பதவி வரிசை அடிப்படையில் நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ச. ராமதாஸ், செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, மாநில துணைத் தலைவர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் தற்போது உள்ளவாறே அமைப்பு ரீதியாக செயல்படுவார்கள்.